ரஷ்ய அதிபர் புடினை கொல்வதற்கு Ukraine சதி. ஏவப்பட்ட 31 ட்ரோன்கள் அழிப்பு. பிரிக்ஸ் கூட்டத்தில் Putin கலந்து கொண்டு இருக்கும் போது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால் ரஷ்யாவில் அதிர்ச்சி. Putin சும்மா இருக்க மாட்டார், Ukraine மீது பயங்கர தாக்குதல் நடத்துவார் என்றே கூறப்படுகிறது. போலந்து மீதும் ரஷ்யா தாக்குதல். மீண்டும் ரஷ்யா மீது நேட்டோ நாடுகள் கொண்டு வரும் பொருளாதார தடை. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Ukraine மீது கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா கடுமையான போர் தொடுத்து வருகிறது. இதனால் ரஷ்யா மீது அமெரிக்கா உள்பட மேற்கத்திய நாடுகள் பொருளாதார தடையை விதித்துள்ளது. சிக்கலில் இருக்கும் ரஷ்யாவிடம் இருந்து India கச்சா எண்ணெயை வாங்கி சுத்தம் செய்து ஏற்றுமதி செய்து வருகிறது. ரஷ்யா மீது தடையை விதித்த நிலையிலும் அமெரிக்கா ரஷ்யாவிடம் இருந்து கனிம வளங்களை இறக்குமதி செய்து வருகிறது. ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை இந்தியாவிடம் இருந்து வாங்குகிறது. இதற்கிடையில் போரை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அலாஸ்காவில் புடினை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்தித்து பேசியிருந்தார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை முற்றிலும் தோல்வியடைந்துள்ளது. Ukraine உக்கு பாதுகாப்பு வழங்க எந்த நேட்டோ நாடுகளும் முன்வரவில்லை. இதற்கு காரணம் நேட்டோ நாடுகள் பெரிய பொருளாதார சிக்கலில் உள்ளன. மேலும் Ukraine இன் 20% நிலங்களை பிடித்து வைத்து இருக்கும் Putin அவற்றை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இருந்தார். ஆனால் இதற்கு நேட்டோ நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலும் பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கும் சீனா, India, ரஷ்யா, பிரேசில் போன்ற நாடுகள் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மாற்று நாணயத்தை வர்த்தகத்திற்கு பயன்படுத்துவது உள்பட பல்வேறு சிக்கல்கள் குறித்து அடிக்கடி சந்தித்து பேசி வருகின்றனர். இந்த நிலையில் செப்டம்பர் 8ஆம் தேதி வர்ச்சுவல் கூட்டத்தில் ரஷ்யாவில் சோச்சி நகரில் இருக்கும் தனது மாளிகையில் ரஷ்ய அதிபர் Putin இதற்கான பிரிக்ஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு இருந்தார். அப்போது சோச்சி நகரில் Putin மாளிகையை தாக்குவதற்கு 31 ட்ரோன்களை Ukraine ஏவியிருந்தது. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்புதான் Putin விமானத்தில் வந்து இறங்கியிருக்கிறார். பிளைட் ரேடார் தகவலின்படி Putin IL 90-300 PU RA 96024 என்ற விமானத்தில் சோச்சி நகரில் வந்து இறங்கியிருக்கிறார். இந்த விமானத்தில் தான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி Putin அலாஸ்காவுக்கும் சென்றிருந்தார். இந்த ட்ரோன்களில் 15 கருங்கடல் பகுதியில் இடைமறித்து ரஷ்ய விமானப்படை அழித்துள்ளது. 2 கிரிமியா பகுதிகளிலும் மற்றவை பல்வேறு பகுதிகளிலும் இடைமறித்து அழிக்கப்பட்டன என்று ரஷ்ய விமானப்படை தெரிவித்துள்ளது. சோச்சி விமான நிலையத்தின் அருகே இருக்கும் விமானப்படை தளத்திற்கு அருகேயும் Drone வந்துள்ளது. இதுவும் இடைமறித்து அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் தனியாருக்கு சொந்தமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. பிரிக்ஸ் கூட்டத்தில் Putin கலந்து கொண்டு இருந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புடினை கொல்வதற்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கருதப்படுகிறது. Putin கோடை காலத்தில் சோச்சி நகரில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மாளிகையில் தங்குவது வழக்கம். அதற்கு அருகேதான் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது. இந்த மாளிகையில்தான் 2008ஆம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் அவர்களுக்கு Putin விருந்து அளித்து இருந்தார். இந்த மாளிகையில் Drone தாக்குதல் அச்சம் இருப்பதால் 2024ஆம் ஆண்டில் இருந்து தங்குவதை Putin குறைத்து கொண்டிருக்கிறார். Ukraine ட்ரோன்கள் ரஷ்யாவின் கருங்கடல் கடற்கரை பகுதியை நோக்கி செப்டம்பர் 8, 9 ஆகிய தேதிகளில் ஏவப்பட்டது என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகமும் உள்ளூர் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். சில மணி நேரங்களுக்கு முன்பு சோச்சியில் உள்ள தனது இல்லத்திலிருந்து ரஷ்ய அதிபர் Putin பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டத்தில் பங்கேற்று இருந்தார். இந்த தாக்குதலில் சோச்சியில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்து இருப்பதாக கவர்னர் தெரிவித்துள்ளார். மேலும் 6 வீடுகள் சேதமடைந்துள்ளன. ஒரு இராணுவ நினைவு சின்னமும் சேதமடைந்துள்ளது. இந்த சேதங்கள் சோச்சி சர்வதேச விமான நிலையத்தின் தெற்கில் உள்ள அட்லஸ்கி பகுதியில் பதிவாகி உள்ளது. புடினின் கோடை இல்லம் சோச்சியின் வடமேற்கு பகுதியில் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இல்லத்தை Putin வழக்கமாக பயன்படுத்தி வந்தார். கொரோனா காலத்திலும் Putin இங்கு தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் 2024 முதல் Ukraine Drone தாக்குதல்களை அதிகரித்ததால் அவர் இந்த இல்லத்தை பயன்படுத்துவதை நிறுத்தியதாகவும் சில பகுதிகள் இடிக்கப்பட்டதாகவும் ரஷ்ய ஊடகங்கள் கூறுகின்றன. Ukraine இன் 20% பகுதிகளை ரஷ்யா பிடித்திருக்கும் நிலையில் தற்போது இரு நாடுகளுக்கும் இடையே போர் உக்கிரம் அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புடினை கொல்வதற்கு Ukraine அதிபர் Zelensky எடுத்திருக்கும் ஆபத்தான செயலால் இனி Putin பொறுமையாக இருக்க மாட்டார் என்றே கருதப்படுகிறது. Ukraine மீது கடுமையான தாக்குதலை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே கிழக்கு போலந்து மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. இதுவும் Ukraine போரின் நீட்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து போலந்து அதிகாரிகள் கூறுகையில் 19 ட்ரோன்கள் கிழக்கு எல்லைக்குள் நுழைந்துள்ளன. அவை ரஷ்யாவிலிருந்து மட்டுமல்ல, பெலாரஸில் இருந்தும் ஏவப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் போலந்துக்குள் 300 மைல்கள் வரை வந்து தாக்குதலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் 7 மணி நேரம் நீடித்துள்ளது என்று தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு பொருளாதார அழுத்தம் கொடுக்கப் போவதாகவும் ஆனால் அதை ஐரோப்பாவுடன் இணைந்து செய்யப்போவதாகவும் அறிவித்து இருந்தார். இதனிடையே ஐரோப்பா தனது கிழக்கு எல்லையில் ரஷ்ய ட்ரோன்களிலிருந்து பாதுகாப்பதற்காக Drone கவசம் தேவை என்ற கருத்தை வெளியிட்டுள்ளது. ரஷ்யாவின் முழுமையான Ukraine படையெடுப்பிலிருந்து இதுபோன்ற ஊடுருவல்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் இப்போது நிகழ்ந்தது மிகப்பெரிய அளவிலும் போலந்தின் உள்பகுதி வரை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய கமிஷன் ரஷ்யா மீது புதிய தடைகளை உருவாக்க ஆலோசித்துக் கொண்டுள்ளது. அது ரஷ்யாவின் எரிசக்தி வருவாயையும் இராணுவ தொழில்துறை வளாகத்தையும் குறிவைப்பதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வாரம் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளை ஒருங்கிணைக்கும் கூட்டத்தில் இருந்தபோது அதிபர் ட்ரம்ப் திடீரென அழைத்து பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அப்போது ரஷ்ய எரிசக்தி பொருட்களை வாங்கும் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஐரோப்பா 100% இரண்டாம் நிலை தடைகளை விதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் கேட்டுக்கொண்டு இருந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் Ukraine அதிபர் Zelensky தவறான முடிவை எடுத்திருக்கிறார். பார்க்கலாம் இந்த விஷயத்தில் Putin எந்த மாதிரியான அணுகுமுறையை எடுக்கிறார் என்று. நேட்டோ நாடுகள் ஏற்கனவே Putin மீது பயங்கரமான கோபத்தில் இருக்கின்றனர். ஆப்பிரிக்க நாடுகளும் குறிப்பாக புர்கினா ஃபாசோ ரஷ்யா பக்கம் திரும்பியுள்ளது. புர்கினா ஃபாசோ நாட்டில் இருந்து வளங்களை கொள்ளையடித்து வந்த ஐரோப்பிய நாடுகளால் தற்போது அந்த நாட்டிற்குள் நுழைய முடியவில்லை. இது அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரான்ஸ் போன்ற நாடுகள் பொருளாதார சிக்கலில் உள்ளன. பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் பதவியில் நீடிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நேபாளத்தை போல் அங்கும் போராட்டம் வெடித்துள்ளது. இதெல்லாம் தான் அடுத்தவர்களின் சொத்தை சுரண்டி பிழைத்த அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி உள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.